அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். யாரிடம் எப்படி எப்போது பேச வேண்டும் என்று தெரிந்திருப்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாம் நினச்சதெல்லாம் எல்லார்ட்டையும் பேசிட முடியாது. இன்று இதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு கதை, உண்மையான கதை தான், எதுவுமே பொய் கிடையவே கிடையாதுங்க. மன்னருக்கு மீன் கொண்டு வந்தான் ஒரு மீனவன். அரிதான இந்த மீனை தாங்கள் வாங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றான் மன்னவனிடம். உடனே மன்னரும் மகிழ்ந்து அவருக்கு 5000 பொற்காசுகளை கொடுத்து அந்த மீனை வாங்கி கொண்டார். மகாராணிக்கு இதை பார்த்தவுடன் கோபம் பயங்கரமாக வந்துருச்சு. என்ன, ஒரு அற்ப மீனுக்கு போய் இவ்வளவு பணம் கொடுத்து வாங்குவீங்களா? முதல்ல பணத்தை திருப்பி வாங்குங்க, அந்த மீனை அவங்கிட்டேயே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மகாராணி. அதற்கு மன்னர் சொல்கிறாரு, முடிந்த வியாபாரத்தை மாற்றுவது அழகல்ல என்று மகாராணி கூறியதை மறுத்தார். சரி, அப்படின்னா நான் சொல்கிறத கேளுங்க, அந்த மீனவனை கூப்பிடுங்க, இந்த மீன் ஆணா பெண்ணான்னு கேளுங்க. அவன் ஆண் மீன் என்று சொன்னால் இல்லை எனக்கு பெண் மீன் தான் வேணும் அப்படின்னு கேளுங்க. இல்லை அவன் பெண் மீன் தான் சொல்லி சொன்னால் இல்லை எனக்கு ஆண் மீன் தான் வேணும்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மகாராணி. எப்படினாலும் அந்த மீனவனிடம் இருந்து அந்த பொற்காசுகளை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது தான் மகாராணியோட குறிக்கோளாக இருந்தது. மீனவன் திருப்பி அழைக்கப்பட்டான். கேள்விக்கணையை மகாராணியை தான் தொடுக்கிறாள். அவன் உஷாராக பதில் சொன்னான். இது ஆண் மீனும் இல்லை பெண் மீனும் இல்லை, இரண்டின் குணங்களையும் கொண்ட அதிசய மீன், அதனால்தான் அதை மன்னருக்கு கொண்டு வந்தேன் என்றான் அந்த மீனவன். இந்த பதிலால் நெகிழ்ந்த மன்னர் மேலும் 5000 பொற்காசுகளை கொடுத்தார். அதிலிருந்து ஒரு காசு தரையில் விழுந்து ஓடியது. மீனவன் அதை தேடி எடுத்தான். மகாராணியின் கோபம் உச்சத்துக்கே போய்விட்டது. பேராசைக்காரன், கீழே விழுந்த காசை யாராவது வேலைக்காரங்கள் எடுத்துட்டு போகட்டுமே என்று விட்டானா பாருங்கள் என்றான் மன்னரிடம். அவன் அந்த மீனவன் நிதானமாக திரும்பி சொன்னான், நான் பேராசையில் அதை எடுக்கவில்லை மகாராணி. அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருந்தது. யாராவது தெரியாமல் அதை மிதித்தால் கூட என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்றான் அந்த மீனவன். இதனால் இன்னும் நெகிழ்ந்த மன்னர் மேலும் 5000 பொற்காசுகளை கொடுத்தார் அந்த மீனவனுக்கு. மகாராணி தன் வாயை இறுக மூடிக்கொண்டாள். எப்படி பார்த்தீங்களா? இதனால நமக்கு என்னங்க தெரியுது?
எப்போது யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. அவன் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். அதாவது முகஸ்துதிக்காக பேசவே கூடாதுங்க. எப்பயுமே முகஸ்துதிக்காக பேசக்கூடாது. உள்ளதை உள்ளபடி தன் மனதில் எப்படி நாம் அவர்களை பதிய வைத்திருக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம பேசணும். இதில் நடிப்புக்காக காசுக்காக நம்ம அவன் பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருக்கவே முடியாது மன்னரின் அன்பில். ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் சொன்னது பதிலை பார்த்தீங்களா, மன்னரின் உருவம் இருக்கிறது. அப்போது அந்த மன்னரை அவன் எவ்வளவு தூரம் மதிச்சிருக்கான்னு சொல்லி பாருங்கள். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.